عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الكريم وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, நம்ம சூரத்துல் ஃபாத்திஹாவில் இது வரைக்கும் 20 வசனங்களுடைய தப்சீரை பார்த்தோம். அதுக்கு அடுத்து 21வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், மனிதர்களே, நீங்கள் உங்களுடைய ரப்பு யார் உங்களையும் உங்களுக்கு முன்பிருந்தவர்களையும் படைத்தானே, அப்படிப்பட்ட உங்களுடைய ரப்பை மட்டுமே நீங்கள் வணங்குங்கள், அப்போதுதான் நீங்கள் தக்வாவுடையவர்களாக ஆகலாம் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல தெரியப்படுத்துறான். இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான், யா அய்யுஹன் நாஸ். பொதுவாவே குர்ஆன்ல மக்கி வசனங்கள் மதனி வசனங்கள் சொல்லிட்டு இருக்கு. அப்படின்னா என்ன? எந்த வசனங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்யறதுக்கு முன்னாடி மக்காவிலிருந்து மதீனா நோக்கி ஹிஜ்ரத் செய்தாங்களே, ஹிஜ்ரத் செய்யறதுக்கு முன்னாடி இறக்கப்பட்ட வசனங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதெல்லாம் என்ன? மக்கி வசனங்கள். ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க மரணிக்கிற வரைக்கும் இறக்கப்பட்ட வசனங்கள் மதனி வசனங்கள். இப்படிதான் மக்கி வசனங்களையும் மதனி வசனங்களையும் பிரிப்பாங்க. மக்கி வசனங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வசனம் என்னன்னு சொன்னா, அதுல வரக்கூடிய வசனங்கள்ல என்ன இருக்கும்? குறிப்பா யா அய்யுஹன் நாஸ், மக்களே என்று பொதுவாக அனைவரையும் பிடித்து என்ன செய்யப்படும், பேசப்படும். மதீனாவில் இறக்கி அருளப்பட்ட வசனம் நீங்க பாத்தீங்கன்னா அதுல பெரும்பாலும் யா ஐயு அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே என்று பேசப்படும். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய சூரத்துல் பக்ரான்ற வசனம் மதனி வசனம், மதீனாவில் அருளப்பட்ட வசனம். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான்? யா ஐயுஹன் நாஸ்ன்னு சொல்றான், மக்களேன்னு சொல்லி அழைக்கிறான். அப்ப இந்த ஒரு வசனம் மட்டும் மக்காவில் இறங்குச்சாருன்னா அப்படி இல்லை. பொதுவா மதீனாவில் இறக்கப்பட்ட வசனங்களா இருந்தாலும் பெரும்பாலும் அதுல யா அய்யுஹல்லதீன ஆமனு வரும். ஒரு சில இடங்கள்ல யா அய்யுஹன் நாஸ் வரலாம். அப்ப அதுதான் இதற்கான அர்த்தம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆகவே இது மதீனாவில் அருளப்பட்ட வசனம் என்பதை நாம் அறியலாம். அடுத்து பாருங்க, அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை நமக்கு தெரியப்படுத்துறான், நீங்கள் உங்களுடைய ரப்பை மட்டுமே வணங்குங்கள் என்று அல்லாஹ் தெரியப்படுத்துறான். வணங்குவதற்கு இஸ்லாமிய வழக்குல என்ன அர்த்தம்னா, வணங்குதல் என்றால் என்ன அர்த்தம் என்பதை நாம் அறிய வேண்டும். அல்லாஹ்வை நான் வணங்குறேன், அல்லாஹ்வை நான் இபாதத் செய்யறேன் என்றால் அதுக்கான அர்த்தம் என்னன்னு சொன்னா, இஸ்முன் ஜாமியுன் லிகுல்லி மா யுஹிப்புல்லாஹு யர்தாஹு மினல் அக்வாலி வல் அஃஆலி அல்-ஸாஹிரத்தி வல் பாத்தினா. வெளிப்படையான அந்தரங்கமான சொற்கள், செயல்கள், இதுல இருந்து எதெல்லாம் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும், அல்லாஹ் பொருந்தி கொள்வான் என்று நாம செய்யறோமோ அது எல்லாமே, அது அனைத்திற்குமான பெயர் தான் இபாதத். எதெல்லாம் செஞ்சா அல்லாஹ்வுக்கு பிடிக்குமோ, எதெல்லாம் சொன்னா அல்லாஹ்வுக்கு பிடிக்குமோ, அது வெளிப்படையானதோ அந்தரங்கமானதோ, அவை அனைத்திற்குமான பெயர் தான் இபாதத். அப்புறம் தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, துவா கேட்பது, பாதுகாப்பு கேட்பது, நேர்ச்சி செய்வது, அறுத்து பலியிடுவது, எல்லாமே என்ன இபாதத் தான். எந்த அளவுக்கு ஒரு மனிதன், அல்லாஹ் முன்னாடியே உங்களுக்கு இப்ப இங்க சொல்லியிருக்க இபாதத்தை பத்தி, ஒரு மனிதன் தூங்குவது என்பது ஒரு பழக்க வழக்கம். அதை கூட என்ன செய்யலாம், இபாதத்தா மாத்தலாம். எப்படி? தூங்க போறதுக்கு முன்னாடி ஒருவர் மார்க்கத்துல அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் ஒழு செய்ய சொல்லியிருக்காங்க, ஒழு செய்து விட்டு நம்ம வரணும். வலதுபுறம் வந்து ரசூலா படுக்க சொன்னாங்க. தூக்கத்துக்கான சில ஆதாப்புகள், ஒழுங்குமுறைகள்லாம் இருக்கு. இதெல்லாம் ஒருத்தர் செய்யும் போது இதை செஞ்சு அல்லாஹ்வுக்கு பிடிக்கும் என்ற அர்த்தத்தை செஞ்சா அது எல்லாமே இபாதத் ஆயிடும். அப்ப அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய ரப்பை நீங்கள் இபாதத் செய்யுங்கள், வணங்குங்கள். ரப்புனா யாரு? நம்ம முன்னாடியே சொன்னோம். ரப் என்றால் மூன்று விஷயங்கள் அதில் அடங்கியிருக்கும். ஒன்னு அல் ஹாலிக், படைப்பாளர். ரெண்டாவது அல் மாலிக், எஜமான். மூணாவது அல் முத்தப்பிர். அல் முத்தப்பிர்னா காரியங்களை திட்டமிடக்கூடியவன். இந்த மூணு பண்பு யார் இருக்குதோ அவன் தான் என்னவா இருக்க முடியும், ரப்பா இருக்க முடியும். இப்ப அல்லாஹ் தான் உங்க ரப்புன்னா அவன் தான் உங்களை படைச்சவன், அவன் தான் உங்களுடைய எஜமான், அவன் தான் உங்களுடைய எல்லா காரியங்களையும் தீர்மானிக்கக்கூடியவன் என்று அர்த்தம். அப்போ உங்களுடைய ரப்பை மட்டுமே நீங்க என்ன செய்யுங்க, வணங்குங்க. அந்த ரப்பு எப்படிப்பட்டவன்? உங்களையும் படைத்தான், உங்களுக்கு முன்பு இருந்தவர்கள். உங்களுக்கு முன்பு இருந்தவர்கள் என்ன, யாரெல்லாம் நமக்கு முன்னாடி வாழ்ந்து போனாங்களோ அவர்கள் அனைவரையும் அந்த அல்லாஹ் தான் படைத்தான். அப்ப நம்ம இங்க ஒரு விஷயத்தை விளங்கணும். என்ன அல்லாஹ் நமக்கு தெரியப்படுத்துறான், நீங்க யாரை வணங்க வேண்டும் என்று சொன்னால் யார் உங்களுடைய ரப்பாக இருக்கிறான் அவன் மட்டும் தான் நீங்க வணங்கணும். அப்ப ரப்பாக இருப்பவர் மட்டும்தான் வணங்குவதற்கு தகுதியானவர். யார் ஒருவரை நீங்க ரப் என்று ஏற்றுக்கொண்டு அவனை வணங்காம பிறரை வணங்குறீங்கன்னா தவறு. அல்லாஹ்வை தவிர்த்து நீங்க யாரை வணங்குறீங்களோ அவங்க யார் ரப்பும் கிடையாது. உலகத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மக்கள் எவ்வளவோ சிலைகளையும் எவ்வளவோ தெய்வங்களை வணங்குறாங்கிறத பார்க்கலாம். ஆனாலும் கூட அவங்கள்ட்ட போய் உங்க ரப்பு யாரு, உங்களை படைச்சவன் யாரு, உங்க எஜமா யாரு, சகல காரியங்களும் திட்டமிடுபவர் யாருன்னா அனைவருமே ஒரே படைப்பாளர் தான் சொல்லுவாங்க. அப்போ அல்லாஹ் அதைத்தான் சொல்றான், உங்க ரப்பு இருக்கிறானே அந்த ஒருவன், அவன் மட்டும்தான் வணக்கத்துக்குரியவன், அவனை தவிர யாரும் வணக்கத்துக்குரிய கிடையாது. அப்ப ரப்பு அல்லாதவங்களை நீங்க ரப்புக்கு இணைய என்ன செய்யக்கூடாது, ஆக்கி வணங்கக்கூடாது என்று அல்லாஹ் தெரியப்படுத்துறான். அப்ப நமக்கு என்ன வழங்குதுன்னா, அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் அவன் மட்டும்தான் ரப்பு, ஆகவே வணக்கத்துக்குரிய அவன் மட்டும்தான். உலகத்துல மக்கள் வேற எதை எதையெல்லாம் வணங்குறாங்க, அவையெல்லாம் ஒருபோதும் வணக்கத்துக்குரியவனாகவும் ஆக முடியாது, ரப்பாகவும் ஆக முடியாது. மக்களை ஏற்றுக்கொள்றாங்க.
மக்கத்து காஃபிர்கள் கூட பல தெய்வங்களை வணங்கினாலும் உங்க ரப்பு யாருன்னு கேட்கும்போது அல்லாஹ் தான் சொன்னாங்க. ஆனாலும் என்ன, அல்லாஹ்வுக்கு இணை வைத்தார். அப்ப ரப்பு என்பதை ஏற்றுக்கொள்றாங்க, இறைவன் என்பது அல்லாஹ் தான் என்பதை ஏற்றுக்கொள்றாங்க. ஆனாலும் வணக்கம்னு வரும்போது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாங்க. இதை தப்ப தான் அவங்க செஞ்சாங்க. நம்ம பகுதியில கூட முஸ்லிம் என்று சில பெயர் தாங்கிகள் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, தர்காக்கள் கபர்கள் போன்ற விஷயங்கள்லாம் போவாங்க மார்க்கம்னு நினைச்சுக்கிட்டு. அவங்களுக்கு தெரியல. ஏன் அல்லாஹ் என்ன சொல்றான் மார்க்கத்துல, அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் வணங்கணும், அவனுக்கு எதையும் இணையாக்க கூடாதுன்றான். இவங்க என்ன பண்றாங்க, மக்கள் சில தர்காக்கள், சில வலிமார்கள், சில நல்லடியார்கள், இறைநேசர்கள் சில பேர்ட்ட வந்து சில காரியங்களை அவங்களுக்கு செய்வாங்க, சில வணக்க வழிபாடுகளை அவங்களுக்கு செய்வாங்க. ஆனாலும் என்ன அவங்கள்ட்ட போய் கேட்டா இவங்க எல்லாம் உங்க ரப்பானா, ரப்பு என்பவன் அல்லாஹ் தான் சொல்றான். அப்ப எல்லாருமே அல்லாஹ் தான் ரப்பா ஏத்துக்கிறாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய ரப்பு உங்களையும் உங்களுக்கு முன்னாடி உள்ளவங்க படைச்சானே அவனை மட்டும் நீங்கள் வணங்குங்கள், அவனுக்கு நீங்க எதையும் இணையாக்காதீங்க, அப்ப அவனை மட்டும் வணங்குங்கள் என்று அல்லாஹ் தெரியப்படுத்துறான். அப்ப இந்த வசனத்துல நமக்கு விளங்குறோம், அல்லாஹ் இந்த வசனத்திலிருந்து மனிதர்கள் படைக்கப்பட்ட நோக்கத்தை சொல்றான். இந்த வசனத்துல மனிதர்கள் படைக்கப்பட்ட நோக்கம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். 51வது அத்தியாயத்துல 56வது வசனம். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காகவே என்று தவிர நான் படைக்கலன்னு. மனுஷன் அல்லாஹ் எதுக்கு படைச்சான்? ஜின்கள் அல்லாஹ் எதுக்கு படைச்சான்? அல்லாஹ்வை மட்டும் வணங்கணும், அவனுக்கு எதையும் இணையாக்க கூடாது, வேற யாரையும் வணங்கக்கூடாது. இந்த நோக்கத்துக்காக அல்லாஹ் படைச்சான். அதுதான் அல்லாஹ் இந்த நோக்கத்தை சொல்றான், உங்க ரப்ப மட்டும் நீங்க வணங்குங்க. அப்படி நீங்க வணங்கினாதான் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சமுடையவர்களாக ஆக முடியும் அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்போ அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் வணங்கணும், அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. அப்ப ரப்பாக யாரை நம்ம ஒருமைப்படுத்துறோமோ, ரப் என்ற விஷயத்துல பல தெய்வங்கள் இருந்தால் ரப்புன்னு வருமோ, அல்லாஹ் ஒருவன் தான் சொல்றோமோ, அந்த அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் வணக்க வழிபாடுகளை செய்யணும், அவனை தவிர வேறு யாருக்கும் செய்யக்கூடாது என்பதை இந்த வசனத்தை நம்ம என்ன செய்யலாம், அறியலாம். அடுத்து பாருங்க, இந்த வசனத்துல அல்லாஹ் தஆலா சட்டத்தை சொல்றான். என்ன சட்டம்? அல்லாஹ்வை மட்டும் நீங்கள் வணங்குங்கன்றான். ஏன் அல்லாஹ் மட்டும் வணங்கணும்? அதுக்கான காரணம் என்ன? அவன் தான் உங்க ரப்பு. அப்ப உங்க ரப்பா இருக்கிறவனை மட்டும் நீங்க வணங்குங்க, வேற யாரையும் வணங்காதீங்க என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை தெரியப்படுத்துறான். அடுத்து இந்த வசனம் நம்ம இன்னொரு விஷயத்தை அறியணும். அல்லாஹ்வை வணங்கணும். எப்படி வணங்கணும்? மனம் போன போக்குல வணங்கலாமா? விருப்பப்பட்ட மாதிரி வணங்கலாமா? நமக்கு எப்படி தோணுதோ அப்படி வணங்கலாமா என்றால் அப்படி வணங்கக்கூடாது. அல்லாஹ்வை வணங்கணும்னு சொன்ன அல்லாஹ் தஆலா எப்படி வணங்க வேண்டும் என்ற முறையை நபிசாசனம் மூலமா நம்ம காட்டி தந்திருக்கோம். எனவே அந்த அடிப்படையில் தான் வணங்கணும். அதனாலதான் ரசூல்லா சொன்னாங்க, அல்லாஹ் தொலை சொல்றான், ரசூல்லா சல்லு கமாராய்த்துமுன் யுஸல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு நீங்களும் தொழுவுங்கன்றான். அப்ப தொழுகை எப்படி தொழுன்ற முறையை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தாங்க. அப்ப அல்லாஹ்வை வணங்கணும். எப்படி வணங்கணும்? எப்படி அல்லாஹ் வணங்க வேண்டும் என்று வஹீ மூலம் நமக்கு தெரியப்படுத்திருக்கிறானோ, ரசூலுல்லாஹ் மூலமா நமக்கு தெரியப்படுத்திருக்கானோ, அப்படி மட்டும்தான் அல்லாஹ்வை நாம் வணங்க வேண்டும். அதுக்கு அடுத்த வசனம் பாருங்க, 22வது வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லதி ஜஅல லக்கும் அல்-அர்த ஃபிராஷன் வஸ்-ஸமாஅ பினாஅன் வஅன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅக்ரஜ பிஹி மினத் ஸமராத்தி ரிஸ்கன் லக்கும் ஃபலா தஜ்அலூ லில்லாஹி அந்தாதன் வஅன்தும் தஅலமூன். இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான், அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? அவன்தான் பூமியை உங்களுக்கு விரிப்பாக ஆக்கி வைத்துள்ளான். வானத்தை என்ன செஞ்சிருக்கான் அல்லாஹ் தஆலா? முகடாக ஆக்கி வைத்திருக்கிறான். அடுத்து அவன்தான் மேகத்திலிருந்து மழையை உங்கள் மீது பொழிய செய்கின்றான், இறக்குகின்றான். அதிலிருந்து என்ன பல கனிவகைகள் வெளிப்படுகின்றது. இதிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கிறான். ஆகவே நீங்கள் அறிந்து கொண்டே அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்காதீர்கள், இணை வைக்காதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த வசனத்துல பாருங்க, அல்லாஹ் சொல்றான், பூமியை நாம் என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு விரிப்பாக ஆக்கியிருக்கிறோம் சொல்றோம். பூமி சயின்ஸ் என்ன சொல்லுது? பூமி உருண்டைன்னு சொல்லுது. ஆனா அல்லாஹ் பூமியை பத்தி சொல்லும் போது அதனுடைய மேல் பகுதியை சொல்றான். மேல் பகுதியை நாம் விரிப்பாக ஆக்கி வைத்திருக்கிறோம். விரிப்புனா என்ன? இப்ப பெட்டு இருக்கு, அது ஒரு விரிப்பு. அல்லது ஒரு துண்டை நம்ம விரிச்சு வைக்கிறோம். இது என்ன? ஒரு பொருள் என்ன விரித்து இருந்ததுன்னு சொன்னா, மடங்காம இருந்ததுன்னு சொன்னா அதுக்கு பேர் என்ன? விரிப்புன்னு அர்த்தம். அப்போ அல்லாஹ் சொல்ற பூமியை நாம் உங்களுக்கு விரிப்பாக ஆக்கி வைத்திருக்கிறோம். எதுக்காக வேண்டி? பூமி விரிப்பா இருந்தா தான் நாம நிலையா நிற்க முடியும். பூமியினுடைய மேற்பகுதி விரிப்பாக ஆக்கப்பட்டாதான் மனிதன் ஆடாமல் அசையாமல் இந்த பூமியில என்ன செய்ய முடியும்? நிம்மதியா வாழ முடியும். அப்ப அல்லாஹ் அதை ஏற்படுத்தியிருக்கிறான். அடுத்து பாருங்க, அல்லாஹ் தஆலா சொல்றான், நாம் என்ன செய்யறோம்? வஸ்ஸமாஅ பினா, வானத்தை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம்? முகடாக ஆக்கியிருக்கிறோம். அந்த ரூஃப் மாதிரி நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? அதுக்கு ஏற்படுத்தியிருக்கிறோம். எப்படி ஒரு கட்டடத்துக்கு ரூஃப் இருக்கோ, முகடு இருக்குதோ, அது மாதிரி இந்த பூமிக்கு மேல நம்ம என்ன பண்ணிருக்கிறோம்? அந்த வானத்தை முகடாக நம்ம ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இன்னொரு வசனத்தை அல்லாஹ் சொல்றான் பாருங்க, குர்ஆன் 21வது அத்தியாயத்துல 32வது வசனம், வஜஅல்னா ஸமாஅ சக்ஃபன் மஹ்ஃபூதா, நாம் வானத்தை பாதுகாப்பு மிக்க ஒரு முகடாக ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் தெரியப்படுத்துறான். அப்போ வான் அல்லாஹ் தஆலா படைச்சிருக்கான். எப்படி படைச்சிருக்கான்? பிகைரி அமதின் தரவுனஹா, எந்த ஒரு தூண்களுமே இல்லாம, நீங்க பாருங்க, எந்த ஒரு தூண்களே இல்லாம அல்லாஹ் வானத்தை படைச்சிருக்கான். அப்ப வானம் என்பது இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு படைப்பு. அந்த படைப்பு அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கான்? எந்த விதமான தூண்களே இல்லாம. ஒரு மனிதன் ஒரு கட்டடத்தை உருவாக்கணும்னா கட்டாயம் தூண்கள் வேணும். பில்லர் இல்லாம தூண் இல்லாம கட்ட முடியாது. ஆனா இவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டமான படைப்பாக வானத்தை அல்லாஹ் படைச்சிருக்கிறான், தூண்களே இல்லாமல் என்று அல்லாஹ் தஆலா தெரியப்படுத்தணும். அடுத்து பாருங்க, வந்த மினஸ்ஸமாஇ மாஅன், சமானா இங்க அல்லாஹ் சொல்றான், நாம் மேகத்திலிருந்து மலையை இறக்கி வைத்தோம் அல்லாஹ் சொல்றான். பொதுவா சமான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா ரெண்டு அர்த்தம் கொடுக்கப்படும். சமா என்பதற்கு ரெண்டு அர்த்தம். ஒரு அர்த்தம் என்ன? நம்ம பார்க்கக்கூடிய பூமியில் உள்ள இந்த வானத்தை குறிப்பதற்கு இந்த வார்த்தை பயன்படுத்தப்படும். இன்னொன்று, அஸ்ஸமா என்கின்ற வார்த்தைக்கு இன்னொரு அர்த்தம் என்ன? அல் உலு. அல் உலுன்னு சொன்ன மேலே என்று அர்த்தம். ரசூலுல்லாஹ் கிட்ட ஒரு அடிமை பெண் வந்தார். ரசூலுல்லாஹ் அவங்க கிட்ட கேட்டார், ஐன் அல்லாஹ், அல்லாஹ் எங்கன்னு கேட்டார். அப்ப அந்த பெண்மணி என்ன பதில் சொன்னாங்க? அல்லாஹ் ஃபிஸ் ஸமா, அல்லாஹ் உயர்ந்திருக்கிறான். அப்ப அந்த இடத்துல அவங்க நோக்கம் என்ன? மேல இருக்கிறான்னா உயர்ந்து இருக்கிறான்ற அர்த்தம். அப்போ அஸ்ஸமான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? உயர்ந்து இருப்பது என்று அர்த்தம். சரி, அடுத்து பாருங்க, நிறைய பேர் என்ன வச்சிருக்காங்க இந்த வசனத்துல இருந்து, அல்லாஹ் வானத்திலிருந்து மழையை பொழிய செய்கிறான், வானத்திலிருந்து மழையை பொழிய செய்கிறான்னு சொல்றான். அல்லாஹ் வானத்திலிருந்து மழையை பொழிய செய்கிறான், மேகத்திலிருந்து அல்லாஹ் மழையை பொழிய செய்கிறான். மேகம் எங்க இருக்குது? வானத்திற்கும் பூமிக்கும் நடுவுல இருக்கு. அதைத்தான் அல்லாஹ்வே குர்ஆன்ல தெரியப்படுத்துறான். 24வது அத்தியாயத்துல 43வது வசனத்துல, அலம் தர அன்ன அல்லாஹ யுஸ்தி சஹாபன் சும்ம யுஅல்லிஃபு பைனஹும் யுஸ்தி சஹாபன் சும்ம யுஅல்லிஃபு பைனஹும் சும்ம யஜஅலுஹு ருகாமன் ஃபதரல் பதக. அல்லாஹ் சொல்றான் அந்த வசனத்துல, நீங்கள் அந்த மேகத்தை பார்க்கவில்லையா? அந்த மேகத்தை நாம் தான் என்ன செய்கிறோம்? அதை ஒன்று சேர்க்கின்றோம். நாம் தான் அதை ஓட்டுகிறோம், அதை ஒன்று சேர்க்கிறோம். ஒன்று சேர்த்து அதை ஒரு அடுக்குக்கு மேல இன்னொரு அடுக்குக்கு மேல நம்ம என்ன செய்யறோம்? அதை கொண்டு வந்து வைக்கின்றோம். அதிலிருந்து நாம் என்ன செய்யறோம்? மழையை வெளியேற்றி உங்களுக்கு பொழிய செய்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இந்த வசனத்தை தெரியப்படுத்துறோம். அப்ப மழை எப்படி பொழியிறது என்பதை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது மேகங்களை அல்லாஹ் என்ன பண்றான்? ஒன்று சேர்க்கிறான். அந்த மேகங்கள் ஒன்று சேர்க்கப்பட்டு அடுக்கடுக்காக ஆனதுக்கு அப்புறம் அதிலிருந்து தான் என்ன பண்ணுது? மழை பொழிகிறது என்று அல்லாஹ் தெரியப்படுத்துறான். அப்ப மழை எப்படி பொழிகிறதுன்ற விவரத்தை அல்லாஹ் இந்த வசனத்தை நமக்கு தெரியப்படுத்துறான். அடுத்து பாருங்க, அல்லாஹ் சொல்றான், அஹ்ரஜ பிஹி மினஸ் ஸமராத், அந்த மழை பொழிவதை கொண்டு கனி வகைகளை நம்ம உருவாக்குறோம், கனி வகைகளை வெளிப்படுத்துறோம். மழை பொழிவதை கொண்டு கனி வகைகளை உருவாக்குறோம். பூமியை அல்லாஹ் என்ன பண்ணிருக்கிறான்னா, பூமியில நீர் ஆதாரத்துக்கு, நீர் கிடைப்பதற்கு முக்கிய ஒரு வழியாக இருப்பதுதான் மழை. இந்த மழை மட்டும் இல்லாம பூமியிலிருந்து தான், ஊற்றிலிருந்து தான் மக்கள் தண்ணீரை பெற வேண்டும் என்று சொன்னால், யாரெல்லாம் உயர்ந்த பகுதிகளில் மலை பிரதேசங்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு தண்ணி இல்லாம போயிடும், தண்ணியே கிடைக்காம போயிடும். அதனாலதான் மனிதர்களுக்கு தண்ணிக்கு முக்கியமான ஒரு வாழ்வாதாரமா அல்லாஹ் மழையை ஏற்படுத்திருக்கான். அப்ப அந்த மழை என்ன பண்ணுது? பூமியில உயர்வான பகுதி, தாழ்வான பகுதி, சமமான பகுதி, அனைத்து பகுதியிலும் பொழிகிறது. அதிலிருந்து எல்லாம் என்ன செய்யலாம்? உங்களுக்கான ரிஸ்க, உங்களுக்கான உணவை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். அப்ப இதெல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஃபலா தஜஅலு லில்லாஹி அந்தாதா வ அன்தும் தஅலமூன். நீங்கள் அறிந்து கொண்டே அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காதீங்கன்னு சொல்றான். அப்ப அல்லாஹ் தஆலா இந்த வசனங்கள் மூலமா நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை தெரியப்படுத்துறான். என்ன விஷயம்? உங்களுக்கு உங்களை படைத்தது யார்? இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்றான், உங்களை படைச்சது யாரு? அல்லாஹ். உங்களுக்கு முன்னாடி உள்ளவங்களை படைச்சது யாரு? அல்லாஹ். அல்லாஹ் பூமியை படைச்சது யாரு? அது விரிப்பாக்குனது யாரு? அல்லாஹ். வானத்தை முகடாக்குனது யாரு? அல்லாஹ். உங்களுக்கு மழையை பொழிய செஞ்சது யாரு? அல்லாஹ். அதுல இருந்து உங்களுக்கு ரிஸ்க தர்றது யாரு? அல்லாஹ். இதையெல்லாம் நீங்க அல்லாஹ்னு ஏற்றுக்கொண்டிருக்கீங்க. இதெல்லாம் அல்லாஹ் தான் உங்களுக்கு நன்றாக தெரியுது. தெரிந்திருந்தும் நீங்க அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறீங்களே என்று இவ்வாறு நீங்கள் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்யணும். மக்கத்து காபிர்களை பத்தி அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்றான். மக்கத்து காபிர்கள் பல தெய்வங்களையும் பல நல்லடியாரையும் வணங்கினாங்க. அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகள், நேர்ச்சை, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அறுத்து பலியிறதெல்லாம் அவருடைய மகான்களுக்கு நல்லடியார்களுக்கு செஞ்சாங்க. ஆனாலும் என்ன, அல்லாஹ்வை தான் ரப்பாக ஏற்றுக்கொண்டிருந்தார். உங்களை படைச்சது யாரு? உங்களுக்கு மழையை தர்றது யாரு? உங்களுக்கு வந்து ரிஸ்க தர்றது யாரு? உங்களுடைய எஜமான் யாரு? சகல காரியங்களை திட்டமிடுபவர் யாரு? நன்மை அளிப்பது யாரு? தீமையை நீக்குவது யாரு? இது எல்லாத்துக்கும் என்ன பதில் சொன்னாங்க? அல்லாஹ் என்று தான் சொன்னாங்க. அப்ப அல்லாஹ் அந்த மக்களை பார்த்து கேட்கிறான், இப்படி அல்லாஹ் ரப்பாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் அறிந்து கொண்டே அந்த அல்லாஹ்வுக்கு வணக்கம் தொடர்பான விஷயத்தை இணை வைக்கிறீங்களே என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்படி செய்யக்கூடாதுன்னு. பாருங்க, மக்கத்து காப்பிர்கள்ட்ட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? எந்த மக்கள் உங்கள் ரப்பு யாரு, உங்க எஜமான் யாரு, உங்க இறைவன் யாரு, அல்லாஹ் என்று சொன்னார்களோ அந்த மக்கள்கிட்ட போய் நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் அந்த கலிமாவை சொல்லுங்க என்று சொல்லும் போது என்ன சொன்னாங்க? அஜஅல் ஆலிஹத இலாஹு வாஹிதா இன்ன ஹாதா லஷைஉன் உஜாப். என்னது, வணக்கங்கள் அனைத்தையும் ஒருவனுக்கு மட்டும் செய்யணுமா? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கங்கள் அனைத்தையும் ஒரு இறைவனுக்கு மட்டும் வணங்கணுமா? அனைத்து வணக்கத்தையும் ஒருவனுக்கு மட்டும் செஞ்சுட்டு மத்தவங்களை வணங்காம இருக்கணுமா? இது ஆச்சரியமான விஷயம். அப்படி நாங்க செய்ய மாட்டோம். நாங்க அல்லாஹ்வையும் வணங்குவோம், மற்றவர்களையும் வணங்குவோம் உறுதியா இருந்தாங்க. அப்ப அதான் சொல்றான், இவ்வளவு எல்லாம் நீங்க ஏற்றுக்கொண்டிருக்கீங்க, உங்க ரப்பு அல்லாஹ் தான் என்பதை உணர்ந்திருக்கிறீங்க, இதை நீங்க அறிந்திருக்கிறீங்க, இதை நீங்க பாக்குறீங்க, இதெல்லாம் தெரிந்திருந்தும் கூட அறிந்திருந்தும் கூட நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறீங்களே, இப்படி செய்யாதீங்க. அல்லாஹ் என்ன செய்யறான்? எச்சரிக்கை செய்கிறான் என்பதை இந்த வசனங்கள் பார்க்கிறோம். ஆக இந்த ரெண்டு வசனங்கள் மூலமா அல்லாஹ் ரப்பாக இருப்பதினால் அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும், அவனை தவிர வேறு யாரையும் நீங்க வணங்கக்கூடாது. அப்ப ரப்பாக ஒருவர் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருக்காருன்னா அவர் மீது உள்ள கடமை அவனை மட்டும்தான் வணங்கணும். அவனை வணங்குவதில் எந்த ஒருவரும் அல்லாஹ்வுக்கு இணையாக்க கூடாது என்றுதான் இந்த இரண்டு வசனங்கள் மூலமா அல்லாஹ் நமக்கு தெரியப்படுத்துறான். ஆக நம்ம எந்த விஷயத்தை பார்த்தோமோ அது சரியான முறையில் புரிவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.